ரூபாய் நான்கு கோடி ஐம்பத்தி ஆறு லட்சம் மதிப்பீட்டில் கம்பாலப்பட்டி கூட்டு குடிநீர் அபிவிருத்தி பணிகளை மேற்கொள்ள ஆழியாறு நீரூற்று நிலையத்தில் அமைச்சர் சாமிநாதன் பூமி பூஜையில் கலந்து கொண்டார். கம்பாலப்பட்டி கூட்டு குடிநீர் திட்டத்தின் மூலம் ஐந்து ஊராட்சி, இரண்டு பேரூராட்சிகளுக்கு தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் மூலம் குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இதனால் பல்வேறு இடங்களில் குழாய்கள் உடைப்பு ஏற்பட்டு பொதுமக்களுக்கு முறையாக குடிநீர் வழங்க முடியாத சூழல் ஏற்பட்டு வருகிறது. இக்கிராம மக்களின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் நடவடிக்கையாக கம்பாலப்பட்டி கூட்டு குடிநீர் திட்டத்தின் கீழ் கம்பாலப்பட்டி மற்றும் ஜல்லிப்பட்டி, எஸ் நல்லூர், கரியாஞ்செட்டிப்பாளையம் மற்றும் சின்னப்பாளையம் ஊராட்சிகள், கோட்டூர், சமத்தூர் பேரூராட்சிகளில் ரூபாய் நான்கு கோடியே ஐம்பத்தி ஆறு லட்சம் மதிப்பீட்டில் குடிநீர் அபிவிருத்தி பணிகளை மேற்கொள்ள ஆழியாறு நீரூற்று நிலையத்தில் அமைச்சர் சாமிநாதன், பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி, கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார், ஒன்றிய செயலாளர் யுவராஜ் ஆகியோர் பூமி பூஜை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பணிகளை இன்று காலை பதினோரு மணியளவில் தொடங்கி வைத்தனர். முன்னதாக ஆழியார் அணை பகுதிக்கு சென்ற அமைச்சர் சாமிநாதன் ஆழியார் பூஜ்ஜியம் பாயிண்ட் வரை சென்று தொலைநோக்கு கருவி மூலம் ஆழியார் அணையின் ரம்மியமான காட்சியை கண்டு ரசித்ததோடு ஆழியார் அணையின் தண்ணீரை சுவை எப்படி உள்ளது என குடித்து பார்த்தார். தொடர்ந்து ஆழியார் அணை கட்டுமான பணி என்பது உயிர் நீத்த தொழிலாளர்களுக்கு கட்டப்பட்டுள்ள நினைவு மண்டபத்தில் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். ஆனைமலை அடுத்த டாப் ஸ்லிப் கோழி கமுத்தி முகாமில் யானை பராமரிப்பாளர்களுக்கு நாற்பத்தி ஏழு வீடுகள் தமிழக அரசால் கட்டப்பட்ட வீடுகளை முதலமைச்சர் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். ஆனைமலை அடுத்த டாப் ஸ்லிப் கோழி கமுத்தி முகாமில் பத்தொன்பது கும்கி யானைகளை காவடி, மாவூத் யானை பாகங்கள் மூலம் பராமரிக்கப்பட்டு வருகின்றன. இந்த யானைகளை வைத்து ஆனைமலை புலிகள் காப்பகம் மட்டுமல்லாமல் அருகே உள்ள கிராம பகுதி, கோவை மேட்டுப்பாளையம், சிறுமுகை போன்ற நகர்ப்பகுதிக்கு வரும் காட்டு யானைகளை அடக்கி வனப்பகுதியில் விரட்ட இந்த கும்கி யானைகளை பயன்படுத்தி வருகின்றன. இந்நிலையில் கடந்த பல ஆண்டுகளாக ஓலை குடிசையில் தங்கி யானைகளை பராமரிக்கப்பட்டு வந்த பாகன்களுக்கு காங்கிரீட் வீடுகள் கட்டித்தர வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட நாட்களாக விடுத்து வந்தனர். அவர்கள் கோரிக்கையை ஏற்று தமிழக அரசு சார்பில் நாற்பத்தி ஏழு வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இன்று காலை தமிழக முதலமைச்சர் ஆன்லைன் மூலம் நாற்பத்தி ஏழு வீடுகளை திறந்து வைத்தார். இதனால் இப்பகுதியில் உள்ள யானை பாகன்கள் மற்றும் குடும்பத்தார் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். மேலும் கோழி கமுத்தி முகாமுக்கு பால்வாடி, பள்ளி, தண்ணீர் வசதி, மின்சார வசதி, சாலை வசதி போன்றவற்றை தமிழக அரசு ஏற்படுத்தி தர வேண்டும் எனவும் இப்பகுதி மலைவாழ் மக்கள் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.